ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel London Anu's lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப அதாவது வீக்லி மீல் ப்ரெப் அப்படின்லாம் சொல்லி நான் டெம்ப் பண்ணல. ஒரு நார்மலாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்து நம்மளால் எப்படி வந்து ஈஸியாக நம்மளோட ரொட்டீனை மாற்ற முடியும் அப்படின்ற சின்ன சின்ன டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஊற வைக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பாருங்கள். ஒரு வாரத்துக்கு நம்ம இட்லி மாவு அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா பாதி டென்ஷன் குறைஞ்சிரும். ஸோ இட்லி மாவோட ப்ரிப்பரேஷன் தான் இங்கே பண்ணிகிட்ருக்கேன். இட்லி மாவுக்கு ஒரு டம்ளர் உளுந்து நாலு டம்ளர் இட்லி அரிசி போட்டுப்பேன். நீங்கள் வந்து வீட்டில் ரேஷன் அரிசி யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு டம்ளர் உளுந்து அஞ்சு டம்ளர் அரிசி போடலாம். பட் கடையில் வாங்குகிற அரிசிக்கு வந்து இதுதான் ரேஷியோ நாலு is to ஒன்று. ஸோ அது கூட நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, ஒரு டம்ளரில் வந்து கம்பு ஒரு ஒரு இடத்துல ஊற வச்சுருக்கேன். இன்னொரு ஒரு டம்ளரில் பச்சை பயிறு ஊற வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மொதல் நாள் நைட்டு ஊற வச்சுட்டேன். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இட்லி மாவை தனியாக அரைச்சி வச்சுப்பேன். அரைச்சி வச்சுட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டூ டேஸ் வந்து இட்லி ஊற்றிட்டு, two days or one days idli ஊற்றிட்டு திருப்பி மறுநாள் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா, கம்பு முளைக்கட்டி வச்சுருப்பேன். அதை மிக்சியில் அரைச்சி மீதி இருக்கிற இட்லி மாவு கூட கலந்து ஊற்றுவேன். அடுத்து இந்த பச்சை பயிரையும் ஊற வச்சு பச்சை பயிரையும் முளைக்கட்டி வச்சுருப்பேன். இந்த முளை கட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, இதில் நிறைய டிஷ்ஷு செய்யலாம். என்னென்னா, நம்ம பருப்பு கூட சேர்ந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்மள்ட்ட காய்கறி கம்மியாக இருக்குது, இப்போ பீன்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா அது கூட ஒரு கைப்பிடி பச்சை பயிறு போட்டு வேக வச்சு நம்ம தொட்டுக்க செஞ்சுக்கலாம். ஸோ அது மாதிரி இந்த வாரம் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கு இதோட ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா கிலோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நானூறு கிராம் அந்த மாதிரி வரும். பச்சை பயிறு, கம்பு இந்த வாரத்துக்கு ஊற வச்சுருக்கேன். வெந்தயத்தை தனியாக நான் ஊற வச்சுருக்கேன் இட்லிக்கு. ஏன்னா வெந்தயத்தை ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். சாரி, மிக்சியில் கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உளுந்தை போட்டு அரைக்கணும். அப்போ தான் நல்லா பூத்து வருன்றதுக்காக வெந்தயத்தை தனியாக ஊற வச்சுருக்கேன். இதுதான் இந்த வாரத்துக்கு வந்து எனக்கு டென்ஷனே இல்லாமல். நீங்கள் ஒவ்வொரு வாரத்துக்கும் மாற்றிக்கலாம். கம்பு ஒரு வாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் கேழ்வரகு, ஒரு வாரம் வெள்ளை மக்காச்சோளம். இதெல்லாம் ரொம்ப விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா முன்னாடி தான் விவரம் தெரியாமல் வெறும் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டோம். பட் இப்போ என்ன சொல்கிறது, ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு நம்ம ஒவ்வொன்றுத்தையும் தேடிட்டு இருக்கும் போது ஸோ சிறுதானியங்கள் தான் வந்து அதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம மிக்சர் வாங்குறதையோ பரோட்டா வாங்குறதையோ ஒரு நாள் ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த காசில் வந்து நீங்கள் இந்த மாதிரி சிறுதானியங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ வாரத்துக்கு ஏதாவது இந்த மாதிரி ரெண்டு, நான் வந்து பச்சை பயிரை எல்லா நாளுமே சேர்த்துப்பேன். வாரம் மட்டும் மாற்றிப்பேன். இந்த கம்பு, கேழ்வரகு இதை மட்டும். இதெல்லாம் ஆரம்பத்துலேருந்து பண்ணனானா கிடையாது. இந்த கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் சொல்லுவாங்கள்ல, அதுதான். ஸோ இப்போ தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். முளை கட்டுறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, நார்மலாக இந்த கொலாண்டர்லேயே நம்ம போட்டு முளை கட்டலாம். ஆனால் அது என்ன ஆகுது அப்படின்னா தண்ணி தெளிக்கலைன்னா காஞ்சு போயிடுது. அதனால் ஒரு துணியில் நம்ம நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தட் இது தான் முளை கட்டுறதுக்கு. ஸோ த மறுநாள் காலையில் ஒரு துணியில் இது மாதிரி முடிச்சு போட்டு வச்சுட்டோன்னா முளை கட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ இதே மாதிரி நான் வெந்தயத்தையுமே முளை கட்டுறேன். இட்லி மாவு அரைக்கிறதுக்கு வெந்தயம் நான் எடுத்துட்டேன். மீதி வந்து வெந்தயத்தையும் முளை கட்டி சாப்பிட்டா ஹெல்த்து அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதையும் முளை கட்டுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து எனக்கு வேஷ்டி ரொம்ப டிமாண்ட், இது ஒன்று தான் இருக்குது. அதனால தான் துணி வந்து அப்படி ரொம்ப பத்தும் பத்தாததுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் ஊரில் வந்து நல்லா காட்டன் துணி, சுத்தமான துணியாக எடுத்துக்கோங்க. இதை மாதிரி முளை கட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா சாதாரணமாக சாப்பிட்றத விட முளை கட்டி சாப்பிடும் போது அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி முளை கட்டி யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் வந்து தனியாக அரிசி உளுந்து ஊற வச்சு இட்லி மாவு மாதிரி அரைக்க மாட்டேன். ஒரு வாரத்துக்கு ரெண்டு படி இட்லி மாவு போட்டு வச்சுப்பேன். அது கூட இதெல்லாம் தனித்தனியாக அரைச்சிப்பேன். இட்லி மாவு புளிக்கிற டைம் வரும்போது நம்மளோட முளைக்கட்டின பயிரை நல்லா மிக்சியில் அரைச்சி அந்த இட்லி மாவு கூட கலந்து தோசை ஊற்றிட்டேன் அப்படின்னாக்கா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னொரு வீடியோவில் இந்த முளைக்கட்டின பயிரெல்லாம் வச்சு என்னென்ன சாப்பாடு செய்கிறேன் அப்படின்றத நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இதுவே வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்குது, அதனால் சொல்கிறேன். ஸோ முளைக்கட்டுறதுக்கு இதை மாதிரி ஒரு வேஷ்டியில் எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இது மேலே ஒரு மூடி போட்டு வச்சுட்டேனாக்கா மறுநாள் வந்து முளைக்கட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன், இந்த துணி இல்லாமையே போட்டு நல்லா முளைக்கட்டி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது முளைக்கட்டினாலும் எனக்கு வந்து அந்த ஈரப்பதம் இல்லாமல் ட்ரை ஆகிடுது. நம்ம அப்பப்போ தண்ணி தெளித்து விடணும். ஸோ இது ஈர துணியாக இருக்கிறதுனால அது அப்படியே அந்த மாய்ஸ்சரைசர் வந்து அதுலேயே இருக்குது. ஸோ இது நல்லா பெட்டராக இருக்குது சீக்கிரமாக முளைச்சி வரத்துக்கு. ஸோ இந்த வாரத்துக்குள்ளே மாவு விஷயம் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நமக்கு எதுக்கு டென்ஷன் ஆகும்? தேங்காய். ஸோ தேங்காய் என்னென்னா வா அதாவது நான் வந்து ஃப்ரீஸ் பண்ண மாட்டேன் தேங்காவை. தேங்காவை துருவி எடுத்து வச்சுக்கிறது. ஒரு வாரத்துக்கு ரெண்டு தேங்காய் தான் மினிமம் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ஸோ ரெண்டு தேங்காவை நம்ம துருவி வச்சோம் அப்படின்னா ஒரு வாரம் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மாதக்கணக்கில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் நம்ம ஃப்ரீசரில் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு வாரத்துக்கு ரெண்டு தேங்காவே எனக்கெலாம் அதிகம்தான். ஸோ பொரியலுக்கு அந்த மாதிரி போடுறதுக்கு இதை மாதிரி துருவி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு வேஸ்ட் ஆகுறதும் கொஞ்சமாகும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் தேங்காய் சட்னி அரைக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு மூழி ஃபுல்லாக திருவுவீங்க. நமக்கு தெரியும் இது இவ்வளோ தேவையில்லை அப்படின்னு தெரியும், இருந்தாலும் மீதி வச்சாலும் வேஸ்ட்டாக தானே போகுது அப்படின்னு திருவோம். ஆனால் இந்த மாதிரி திருவி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா தேங்காய் தீந்து போகுது அப்படின்னே கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிப்போம். அதனால் வந்து இது ரொம்ப, அதுவும் எங்களை மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி திருவி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா. நம்ம ஊர்லேயாவது தேங்காய் கிடச்சிரும். எனக்கெலாம் வந்து இந்த இந்தியன் தேங்காய் கிடைக்கிறதே ரொம்ப பெருசு. அதனால தான் இந்த மெத்தடு. இப்போ நான் வந்து காலையில் கீரை சாம்பார் வச்சேன். ஸோ அது கூட பருப்பு கூட என்ன சேர்த்தேன்னா அந்த பச்சை பயிரையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எனக்கு ஒரு திருப்தி, நம்ம சாப்பாட்டில் வந்து ப்ரோட்டீன்லாம் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பச்சை பயிறு வந்து இது முளை கட்டுறதுக்கு முன்னாடியே நான் இந்த பச்சை பயிரை இதில் சேர்த்துட்டேன். மீதி பயிரை எடுத்து வச்சுருக்கேன் முளை கட்டுறதுக்காக.
முளை கட்டி அதில் நான் என்னெல்லாம் செய்வேன் அப்படின்னா, ஒரு நாள் தோசை ஊற்றி சாப்பிடுவேன், அப்புறம் ஒரு நாள் கஞ்சி வச்சு சாப்பிடுவோம், அப்புறம் ஒரு நாள் என்னென்னாக்கா எனக்கு சரியாக ஞாபகம் வர மாட்டேங்குது, நான் செய்யும் போது அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன், ஓகேவா? ஸோ கீரை குழம்புக்கு பச்சை பயிரையும் துவரம் பருப்பும் போட்டு காலையில் எனக்கு வந்து இது வந்து கா என் ஹஸ்பண்ட் லன்ச் பேக்காக எடுத்த வீடியோ இது. அது முடிஞ்சிச்சு. மாவு அடுத்து அரைக்கிறோமா, மாவு அரைக்கும் போது வெந்தயத்தை ஃபஸ்ட்டு நான் ஓட விட்டுருவேன். ஏன்னா நான் உளுந்து வந்து அதிகமாக போட்டிருக்கேன். இந்த கிரைண்டரில் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தாலும் வந்து பூத்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமக்கு வெந்தயம் நல்லா அரைப்பட்டுருச்சு அப்படின்னாக்கா உளுந்து பூத்தாலும் நம்ம அள்ளிடலாம். நல்லா பொங்கி வரும்போது வெந்தயம் அரைப்படாமையே இருக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வெந்தயத்தை நல்லா அரைச்சிப்பேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உளுந்தை போட்டு நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் எடுத்து மாவை அள்ளி வைக்க வேண்டியதான். இப்போ நல்லாவே பூத்து வந்துருச்சு இட்லி மாவு. ஸோ உளுந்து பூத்து வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு அரிசி இதெல்லாம் போட்டு ரெடி பண்ண. அப்புறம் இன்னொரு முக்கியமான வேலை என்னென்னா தயிருக்கு வந்து உர போட்டுக்கிறது. எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் தயிர் சாதம் தயிர் சாதம் நம்ம கடையில் தயிர் பாக்கெட் வாங்கினோன்னா பத்தும் பத்தாயிரத்துக்கு செய்வோம் இல்லையா? ஸோ வீட்டில் ஒரு பாக்கெட் தயிர் ஒரு பாக்கெட் பால் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நிறையவே தயிர் கிடைக்கும். ஸோ அது தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தயிருக்கு உர ஊற்றி வச்சுக்கோங்க வாரத்தில் ஒரு நாள். தேங்காவை திருவி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னாக்கா நம்மளோட காய்கறிலாம் நீங்கள் என்ன வாங்குறீங்களோ அதை நீங்கள் எடுத்து வைக்கணும். இப்போ நான் நார்மலாக வந்து இட்லி மாவு ரெடி பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா, எனக்கு வந்து இங்கே புளிக்கவே புளிக்காது. எனக்கு புளிக்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். நார்மலாக இந்த ஹீட்ரு பக்கத்தில் கொண்டு போய் வச்சுருவேன். ப வச்சாதான் வந்து எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயாவது இட்லி மாவு புளிக்கும். தயிருமே இப்படி தான், அந்த ஹீட்ரு பக்கத்துலேயே மேலே வந்து தயிர் உர ஊற்றி வச்சுருந்தது. அடுத்து வந்து நம்மளோட புதினா கொத்தமல்லி இதெல்லாம் வந்து அந்த டயத்தில் வந்து நமக்கு எடுத்து இப்போ நம்ம சமைச்சிட்ருக்கோம், தயிர் சாதத்தில் போடணும் சாம்பாரில் போடணும்னா எடுத்து போடுறதுக்கு அவ்வளோ அலுப்பாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நான்லாம் ஸ்கிப் பண்ணிவிடுவேன். ஸோ அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த மாதிரி கொத்தமல்லி வாங்கிட்டு வரோமா, இங்கே வந்து அதிகமாக தான் வாங்க முடியும், கொஞ்சமாலாம் கிடைக்காது. ஸோ வாங்கும் போது என்ன பண்ணிடுறது, இது வந்து பழைய கொத்தமல்லி அதை எடுத்து வச்சுருக்கேன், இன்றைக்கி நைட்டே துவையல் அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன் நான். இந்த பாக்ஸில் போட்டுக்கிட்டேன் அப்படின்னாக்கா எனக்கு ரொம்ப ஈஸியாகிடும். ஏன்னா சம்டைம்ஸ் நான் கருவேப்பிலை எடுப்பேன், கொத்தமல்லி எடுக்க கடுப்பாக இருக்கும். ஸோ இதை மாதிரி இருக்கிற டயத்தில் இந்த நாலு பாக்ஸ்லேயும் ஒன்றுத்தில் கருவேப்பிலை, ஒன்றுத்தில் கொத்தமல்லி, ஒன்றுத்தில் புதினா, இன்னொருத்தில் இஞ்சி வச்சுக்கலாம். பட் எனக்கு கொத்தமல்லி அதிகமாக இருந்ததுனால நான் ரெண்டு டப்பாலையும் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இந்த டப்பா தான் வாங்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பட் எனக்கு இது வந்து என்ன மாதிரி சோம்பேறிக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி டப்பா கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு டப்பாவில் நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டு வச்சுருப்பேன். புதினா புதினாவை அலசிட்டு ஒரு டவலில் வச்சு தொடச்சிக்கிட்டேன். தொடச்சிட்டு புதினாவையும் எடுத்து உருவி வைக்க வேண்டியதான்.
இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டாலே நம்மளோட வந்து சமைக்கிற டைம் வந்து ரொம்ப டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும். அப்புறம் இதில் இன்னொரு டிப் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பத்து வயசுக்குள்ளே உங்ககிட்ட குழந்த வச்சுருக்கீங்க, காலை நேரத்தில் ஸ்கூல் அனுப்புகிறீங்க அப்படின்னா அந்த டயத்தில் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணுன்னா முதல்லையே சமைச்சு கிமைச்சு முடிச்சுட்டு குழந்தைய போய் எழுப்புங்க. நீங்கள் சமைச்சு முடிச்சுட்டு எல்லா வேலையும் பிள்ளைக்கு டிஃபன் பாக்ஸில் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு குழந்தைய போய் ஏழு மணிக்கு எழுப்புனீங்க அப்படின்னா அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம வேலையை வச்சுக்கிட்டே ஏ ஏந்திரி ஏந்திரி அப்படின்னு சொல்லி பாடாப்படுத்தணும் அப்படின்னா அது அழுதுகிட்டே அந்த குழந்தை ஏந்திரிக்கும். இதே நம்ம சமைச்சு கிமைச்சு முடிச்சுட்டு அது பக்கத்தில் போய் அஞ்சு நிமிஷம் படுத்து கொஞ்சி விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் கிளம்பு அப்படின்னு சொன்னாக்கா அந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, அப்பா அம்மா கூட காலையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அது என்னன்னு தெரில, அது ஒரு சைக்காலஜிக்கலாக வந்து அது ஒர்க் ஆகுது, நான் பார்த்த விஷயம் இது. அதனால் நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு குழந்தைய எழுப்புறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி எழுப்புனீங்க அப்படின்னா அந்த மார்னிங் வந்து குழந்தைக்கும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போகும், உங்களுக்குமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து என்ன விஷயம்னா, நம்ம வந்து ஆம்லேட் போடுறோம், ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு இந்த மிளகு ஜீரகத்தெல்லாம் ரெடி பண்ணுறது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். ஸோ இப்போ என்னோடய அஞ்சரை பெட்டியை எப்படி மாற்ற போகிறேன்னா இதெல்லாம் பவுடராக பா மாற்ற போகிறேன். ஸோ ஜீரகத்தை ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இடித்து வச்சுக்கிட்டேன். மிளகையும் ஜீரகம் உப்பு இது மூணுத்தையுமே கூட நம்ம சேர்த்து இடித்து வச்சுக்கலாம். அது ஆம்லேட்டுக்கு போட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்யும் போது அதில் ஜீரகம் போட மாட்டோம் இல்லையா, அதனால நான் என்ன பண்ணிட்டேன், மூணுத்தையுமே தனித்தனியாக, மிளகையும் தனியாக, ஜீரகம் தனியாக, பெருஞ்சீரகம் தனியாக எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டு இடித்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு வறுக்கும் போது பெருஞ்சீரகம் நுணுக்கணுன்ட்டு சோம்பேறித்தனப்படுவோம். ஸோ அப்போ எடுத்து இதை போட்டுக்கலாம். இதில் என்னென்னா இதை அதிகமாக இடித்து வச்சுக்காதீங்க. உங்கள் அஞ்சரை பெட்டி என்ன சைஸோ அந்த அளவுக்கு இடித்து வச்சுக்கிட்டா போதும். ஏன்னா இதை நம்ம ஓப்பனில் வைக்கிறதுனால வாசம் போயிடும். மேக்ஸிமம் ஒரு வாரம் பத்து நாளைக்கு தேவையானதை மட்டும் இடித்து வச்சுக்கோங்க. அதை தான் நான் என்னோடய சஜஷனாக நான் சொல்லுவேன். ஸோ பெருஞ்சீரகத்தை அடுத்து இடிச்சுக்கிட்டேன். நமக்கு வந்து மிளகு ஜீரகம் முழுசாக எதுக்கு போடுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு போடுவோம். அது இல்லாமல் ரசம் வைக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக இடித்து அரைப்போம். அதுக்காக அதை மிளகு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சமாக தான் இடிச்சுக்கிட்டேன். எனக்கு நிறைய அவ்வளோ மிளகு நம்ம இடித்து வைக்கணும் அவசியம் அவசியம் கிடையாது. ரொம்ப நாள் இடித்து வச்சுருந்தாலும் அதில் உள்ள வாசம் போயிடும். ஏன்னா நம்ம ஏர்டைட் பாக்ஸில் போடல, அஞ்சரை பெட்டியில் போடுறோம். அதனால் ஸோ இதை மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் நான் வந்து எதெல்லாம் டென்ஷன் கொடுக்குமோ அந்த வேலை எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டேன். இந்த முளைக்கட்டின பயிரை வச்சு நான் அடுத்தடுத்து என்ன செஞ்சேன் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ நிஜமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.